ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியுமால இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிறந்த வனவிலங்கு படக்கலைஞர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த விருதை யார் வாங்கியிருக்காங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புகைப்படக்கலையின் ஆஸ்கார் என கருதப்படும் சிறந்த வனவிலங்கு புகைப்படக் கலைஞர் விருதினை இந்தியாவை சேர்ந்த ஆறு புகைப்படக் கலைஞர்கள் பெற்றுள்ளனர். ஸோ புகைப்படக்கலையின் ஆஸ்கார் விருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறந்த வனவிலங்கு புகைப்பட கலைஞர் விருது தான் வந்து பார்த்தீங்கன்னா புகைப்படக்கலையின் ஆஸ்கார் விருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான விருதை வந்து இந்தியாவை சேர்ந்த ஆறு புகைப்பட கலைஞர்கள் பெற்றிருக்காங்க. ஆனைமலை புலிகள் ஆனைமலை புலிகள் வனக்காப்பக பகுதியில் எடுத்த புகைப்படத்திற்காக ஸ்ரீராம் முரளி நடத்தை முதுகெலும்பில்லா உயிரினங்கள் பிரிவில் சிறந்த வனவிலங்கு புகைப்பட கலைஞர் விருதினை பெற்றார். விலங்கு உருவப்படம் என்னும் பிரிவில் விஷ்ணு கோபால் விருதினை பெற்றார். மேலும் நஜீப் அகமது, ராஜ்மோகன் மற்றும் பத்து வயதான விகான் தல்யா விகாஸ் ஆகியோரும் விருதினை பெற்றனர். ஸோ விருதினை யார் யார் பெற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம், அது இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த விருதினை வந்து விஷ்ணு கோபால், அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நஜீப் அகமது, ராஜ்மோகன், விகான் தல்யா. இதில் வந்து பத்து வயதான ஒரு சிறுவனும் பெற்றிருக்காங்க. ஸோ விகான் தல்யா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இல்லாமல் ஸ்ரீராம் முரளி வந்து பார்த்தீங்கன்னா ஆனைமலை புலிகள் வனக்காப்பக பகுதியில் எடுத்த புகைப்படத்திற்காக இது பெற்றிருக்காங்க, அதாவது விருது பெற்றிருக்காங்க. சரிங்களா? Okay friends, thank you.